Sharonin Roja Siyonin Rajawe.
அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை மீண்டும் இந்த சாரோனின் ரோஜா நிகழ்ச்சி வழியாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த டிசம்பர் மாதத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். நாம் பண்டிகை நாட்களை எண்ணி நாம் ஒவ்வொரு காரியங்களையும் திட்டமிட்டு கொண்டிருப்போம். ஆனால் ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை என்னமாக இருக்கும், அவருடைய இருதயத்தின் எண்ணங்கள் என்னமாக இருக்கும் என்று சொல்லி நாம் தேவனுடைய சமூகத்திலே சற்று அவருடைய வசனத்தை நாம் தியானிப்போம். நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதிமூணு சொல்லுகிறது, ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாக இருக்கும் என்று ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிறார். ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தின் ஏக்கத்தை அவருடைய பிள்ளைகளாகிய உங்களிடத்திலே அவர் சொல்லுகிறார். ஆ, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாக இருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் இந்த நாட்களிலே கிறிஸ்மஸை, அருமையான புது வருடத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறீர்கள். ஆண்டவருடைய பண்டிகையை கொண்டாடுவதற்கு நீங்கள் ஆயத்தமாகி கொண்டு வருகிறீர்கள். ஆனால் தேவனுடைய இருதயத்தின் எண்ணம் என்ன, அவர் என்ன விரும்புகிறார் என்று சொல்லி நீங்கள் கேட்டால் அவர் சொல்லுகிறார், நீ எனக்கு செவி கொடுத்து என் வழிகளிலே இந்த டிசம்பர் மாதத்திலே நீ நடப்பாயானால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவருடைய இருதயத்தின் குரலாக இருக்கிறது. அவர் இதை கட்டளையாக சொல்லவில்லை, அவர் அதிகாரத்தோடு கூட இதை சொல்லவில்லை. அவர் இருதயத்தின் ஆதங்கமாக இது இருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, நீங்கள் அவருக்கு செவி கொடுக்கிறீர்களா அல்லது அவருடைய வழிகளில் நடக்கிறீர்களா?
ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு செவி கொடுத்திருந்தால், நீ என் வழிகளில் நடந்திருந்தால், நீ இந்த நாட்களிலே எவ்வளவு நலமாக இருந்திருப்பாய் என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆம், தேவன் உங்களையும் என்னையும் கெட்டு போவதற்காக அழைக்காமல் நலமாக வாழ்வதற்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நீங்கள் கூனி குறுகி போவதற்காக அழைக்கப்படாமல் நீங்கள் ஆசீர்வாதத்தோடு தலை நிமிர்ந்து நடப்பதற்காக கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், என் வழிகளில் நடப்பாயா, எனக்கு செவி கொடுப்பாயா என்று கேட்கிறார் உங்களை பார்த்து. நீங்கள் நினைக்கலாம், நான் ஆண்டவருக்கு செவி கொடுத்து கொண்டுதானே இருக்கிறேன், நான் கர்த்தருடைய வழிகளில் தானே நடக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஏசாயா முப்பத்தி ரெண்டு ஒன்பது, சுகஜீவிகளாகிய ஸ்திரீகளே, எழுந்திருந்து என் வார்த்தைகளை கேளுங்கள், நிர்விசாரமான குமாரத்திகளே, என் வசனத்திற்கு செவி கொடுங்கள். அவர் யாரை பார்த்து பேசுகிறார்? தங்கள் வாழ்க்கையில் ஒரு குறைவும் இல்லாத தாய்மார்களை பார்த்து பேசுகிறார். எனக்கு ஒன்றும் குறைவில்லை, ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லுகிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு செவி கொடுத்தால் நலமாக இருக்கும் என்று கர்த்தர் பேசுகிறார். இன்னொரு காரியம், எனக்கு என்ன இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன, நான் என் வழிகளிலே தான், என் இஷ்டத்திலே தான் நான் நடப்பேன் என்று நிர்விசாரமாய் இருக்கிறவர்களை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எனக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் பேசுகிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லாம் உடையவர்களாய் இருந்தாலும் உங்களிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? பணமோ பொருளோ அல்ல, நீங்கள் அவருக்கு செவி கொடுக்க வேண்டும். நீங்கள் அசால்ட்டாக எந்த காரியத்தை குறித்தும் கவலை இல்லாமல் வாழ்கிறவர்களாய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு செவி கொடு என்று கர்த்தர் பேசுகிறார். இன்னும் வேத பிரமாணத்திலே, வேத வசனத்திலே இன்னும் யாரை பார்த்து கர்த்தர் பேசுகிறார்? ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு ஒன்னு சொல்லுகிறது, நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். பின்னும் யாரை பார்த்து கர்த்தர் பேசுகிறார்? கர்த்தரை தேடுகிற மக்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். நீ திட்டமிட்டு நீ சந்தோஷத்திற்கான எல்லா தேவைகளையும் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆலயத்திற்கானதுதான் அல்லது பண்டிகை நாட்களுக்கானதுதான், நீ ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செய்ய போகிறாய், நல்லது. ஆனால் கர்த்தரை தேடுகிற நீ எனக்கு செவி கொடுக்க வேண்டும். ஏன் கர்த்தர் அப்படி பேசுகிறார்? இந்த நாட்களிலே நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் எனப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள், செவி கொடுக்கிறவர்கள் இல்லை.
அவருடைய வழிகளிலே நடக்கிறவர்களை அவர் பார்க்க முடியவில்லை. ஆகவேதான் ஆண்டவர் உங்களை உங்களோடு கூட அவருடைய இருதயத்தை அவர் ஊற்றி விடுகிறார். நீ எனக்கு செவி கொடுப்பாயா? நீ என்னுடைய வழிகளில் நடப்பாயா? அப்பொழுது நான் உன்னை எவ்வளவு நலமாக வைத்திருப்பேன் தெரியுமா என்று சொல்லி கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆம் பிரியமானவர்களே, சற்று உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பாருங்கள். ஆண்டவர் அந்த வசனத்திலே சொல்லுகிறார், நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஒரு காலத்திலே உங்களுடைய கண்மலை எது? அந்த கண்மலையிலிருந்து கர்த்தர் உங்களை வெட்டி எடுத்தாராமே. ஆம், உங்களுடைய தாய் தகப்பன் உங்களை வளர்த்திருக்கிறார்கள். உங்களுடைய குலம் கோத்தரத்திலிருந்து ஆண்டவர் உங்களை பிரித்தெடுத்தார். உங்களுடைய குடும்ப காரியங்களிலிருந்து ஆண்டவர் தமக்காக உங்களை தெரிந்து கொண்டார். நீங்கள் அந்த நாட்களிலே இயேசுவை அறியாதவர்களாய், நீதியில் நடக்காதவர்களாய், நீங்கள் பாவ வாழ்க்கையிலே ஊறி போனவர்களாய் இருந்தபோது ஆண்டவர் உங்களை வெட்டி எடுத்து கண்மலையாகிய கிறிஸ்துவினுடைய அவருடைய கண்மலையிலே அவர் கொண்டு வந்து உங்களை ஒட்ட வைத்தார். ஆகவேதான் நீங்கள் கர்த்தரை தேடுகிறவர்களாய் மாறினீர்கள். ஆனாலும் உங்கள் பேரிலே ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? என்னை தேடுகிறேன் என்று சொல்லுகிற நீ எனக்கு செவி கொடுப்பாயா? என் வழிகளிலே நடப்பாயா என்று கர்த்தர் பேசுகிறார். ஆம், இன்னும் வேத வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு ஏழு, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். அடுத்தது யாரை பார்த்து கர்த்தர் பேசுகிறார்? வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களை பார்த்து பேசுகிறார். நீங்கள் நினைக்கிறீர்கள், ஆண்டவருடைய வசனத்தை என் இருதயத்திலே பதித்திருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு இடைவிடாமல் அதை சொல்லிக் கொடுக்கிறேன் என்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்தும் பேசுகிறார். வசனத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். இந்த டிசம்பர் மாதத்திலே ஏன் மறுபடி மறுபடி கர்த்தர் எனக்கு செவி கொடுங்கள் என்று பேசுகிறார், என் வழிகளில் நடவுங்கள் என்று ஏன் பேசுகிறார் என்று சொன்னால், நீங்கள் அவருக்கு செவி கொடுத்தால், அவருடைய வழிகளிலே நீங்கள் நடந்தால், நீதிமொழிகள் ஒன்னு முப்பத்தி மூணு சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். ஆம், நீங்கள் நல்ல ஒரு சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி, நீங்கள் பயமின்றி வாசம் பண்ணும்படி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த டிசம்பர் மாதத்துல வெள்ளம் வந்து விடுமோ, அல்லது வந்து நம்முடைய எல்லா பகுதிகளும் மூழ்கி விடுமோ, மழை அதிகமாக இருக்கிறதே, பயந்து கொண்டே இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு செவி கொடு, என் வழிகளில் நட, நான் உன்னை விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திலே நீ அமைதியாயிருக்கும்படி கர்த்தராகிய நான் பார்த்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். ஆம், கர்த்தருக்கு எதற்காக செவி கொடுக்க வேண்டும்? அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ, ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழ, பயப்படாத ஒரு வாழ்க்கை வாழ நாம் கர்த்தருக்கு செவி கொடுக்க வேண்டும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரை அறியாத ஒரு பிள்ளைகளாக நீங்கள் இருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு இடத்திலிருந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் பேசுகிறார், நீ பயந்து பயந்து வாழ்ந்த நாட்கள் போதும். நீ ஏதோ ஒரு ஆபத்தை குறித்து நீ கேள்விப்பட்டு வரும் என்று அறிந்து ஒடுங்கிக் கொண்டிருக்கிறாயே, நீ ஒடுங்கினது போதும். எனக்கு செவி கொடு, கர்த்தராகி எனக்கு செவி கொடு, சிலுவையில் அறையப்பட்ட எனக்கு செவி கொடு. அப்பொழுது விக்கினமின்றி உன்னை வாசம் பண்ண வைப்பேன், ஆபத்திற்கு நீ பயப்படாமல் இருப்பாய் என்று கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருக்கு சோதரம். இன்னும் ஆண்டவருடைய சமூகத்திலே அவருக்கு செவி கொடுத்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது ஒரு மூன்று விதமான ஆசீர்வாதங்களை குறித்து வேத புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடியும். ஒன்று, சங்கீதம் எண்பத்தி ஒன்னு பதினாலு சொல்லுகிறது, நீ எனக்கு செவி கொடுத்தால், என் வழிகளிலே நீ நடந்தால், நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். ஆம், ஆண்டவருக்கு நீங்கள் செவி கொடுக்கும் போது, ஆண்டவருடைய வழிகளிலே நீங்கள் நடக்கும்போது உங்கள் எதிராளிகளை கர்த்தர் தாழ்த்துவார். நீங்க நினைக்கலாம், நான் ஆண்டவர் பிள்ளைதானே, நான் ஆண்டவருக்கு பயந்து வாழ்ற பிள்ளைதானே, ஆனா எதிராளிகள் என்னை எவ்வளவாய் பாடுபடுத்துகிறார்கள், ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குது, எல்லா பக்கத்தில் இருந்து என்னை துன்புறுத்துறாங்களே, என்னால சகிக்கவே முடியல என்று புலம்புகிறீர்கள் அல்லவா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு செவி கொடு, உன் எதிராளிகளை நான் தாழ்த்துவேன் என்று கர்த்தர் பேசுகிறார். ஆம், எதிராளிகளை தாழ்த்துகிற கர்த்தர். ஒன்னு பேதுரு அஞ்சு எட்டு சொல்லுகிறது, நம் எதிராளிகள் சில நேரத்திலே மாம்சத்திலும் இருக்கிறார்கள், சில நேரத்திலே ஆவிகளாய் இருக்கிறார்கள். ஒன்னு பேதுரு அஞ்சு எட்டு, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆம், கண்ணுக்கு தெரிகிற எதிரிகளை விட நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமான எதிரிகள் ஆவிகளாயிருக்கிறார்கள். திடீரென்று அந்த எதிராளி நம் பிள்ளைகளுக்குள்ளே நுழைந்து கொள்ளுகிறான். திடீரென்று அந்த எதிராளி உங்களுடைய ஏதோ ஒரு உறவினர்களுக்குள்ளே நுழைந்து கொள்ளுகிறான். அல்லது உங்கள் மனைவி அல்லது உங்களுக்குள்ளே அவன் நுழைந்து என்ன செய்கிறான் தெரியுமா? அவன் தன்னுடைய கிரியைகளை அவன் நிறைவேற்ற பார்க்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தருக்கு செவி கொடுங்கள். உங்கள் எதிராளிகளை கர்த்தர் தாழ்த்துவார். ஆம், அவர் எதிராளிகளை தாழ்த்தும் போது நீங்கள் பயமின்றி ஆண்டுடைய சமூகத்திலே வாசம் பண்ணி இந்த டிசம்பர் மாதத்திலே கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாய் இருப்பீர்கள். ஒன்று. இரண்டாவது, நாம் கர்த்தருக்கு செவி கொடுக்கும் போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் எண்பத்தி ஒன்னு பதினஞ்சு, அப்பொழுது கர்த்தரை பகைக்கிறவர்கள் அவருக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஆம், ஆண்டவருக்கு நீங்க செவி கொடுத்தா அவர் உங்களுடைய பகைவர்களை அடக்கி போடுவார். மேலே சொன்னேன், அவர் எதிராளிகளை தாழ்த்தி போடுகிறவர். இரண்டாவது, அடக்கி போடுகிறதான தேவன். அடங்க மாட்டேங்கிறாங்களா? பலசாலிகளா இருக்கிறாங்களா? நிந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்களா? போராடிக்கிட்டே இருக்கிறாங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உன் பகைவர்களை நான் அடக்குவேன். நீங்க சொல்லலாம், இல்லப்பா அவர் ரொம்ப மோசமான ஆளு. இல்லை, அவர் அடக்குவார். சங்கீதம் எழுபத்தி ஆறு பத்து, மனுஷனுடைய கோபம் உமது மகிமையை விளங்க பண்ணும், மிஞ்சும் கோபத்தை அடக்குவீர். ரொம்ப கோபத்தோடு சீறிக்கொண்டு உங்களை விழுங்கலாமோ என்று பார்க்கிறார்களா? ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நான் அடக்குவேன், அவனுடைய மிஞ்சும் கோபத்தை அடக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், கர்த்தருக்கு செவி கொடுத்து பாருங்க, உங்க எதிராளிகளை ஆண்டவராகிய தேவன் அடக்குவார். நீங்க மாம்சத்துல முயற்சி பண்ணாதீங்க, மாம்சத்துல திட்டம் பண்ணாதீங்க, மாம்சத்துல எதையாகிலும் ஒன்ன பண்ணி வைக்காதீங்க. ஆண்டவருக்கு செவி கொடுத்து அவருடைய வழியில நடந்து பாருங்க, அவர் உங்கள் எதிராளிகளை அடக்கி போடுவார். அடுத்தது என்ன? சங்கீதம் எண்பத்தி ஒன்னு பதினாறு, ஆண்டவருக்கு செவி கொடுக்கும் போது உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார். கண்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு செவி கொடுக்கும் போது அவர் நம்மை ருசி உள்ள பதார்த்தங்களால் நம்மை போஷிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏதோ அங்கிருந்து கொஞ்சம், ஏதோ இங்கிருந்து கொஞ்சம், ஏதோ மிஞ்சினது கொஞ்சம், ஏதோ சாப்பிட்டு உயிர் வாழ்றோம், அந்த நிலையெல்லாம் கர்த்தர் மாத்துவார். உங்களுடைய கைகளை கர்த்தர் திடப்படுத்துவார். ஆமாம், வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலருடைய குதிரைகள் ருசி உள்ள கப்பிகளை திங்கும். ஆம், நம்ம வீட்டில் வளருகிற வளர்க்கப்படுகிற மிருகங்கள் கூட ருசி உள்ள பதார்த்தங்களை போஷாக்குகளை அடையுமா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உணவிலே குறைவுபட்டு தரித்திரத்தோடு கண்ணீரோடு கிடைத்ததை சாப்பிட்டு கொண்டு வேதனையோடு கூட கண்ணீர் வடிக்கிற தேவ பிள்ளையே, அல்லது இயேசுவை அறியாதிருக்கிற சகோதரனை சகோதரியே, உங்கள் உணவு பதார்த்தங்களை அவர் ஆசீர்வதிக்க உங்களிடத்தில் கேட்கிறது ஒன்றே ஒன்றுதான், எனக்கு செவி கொடு, என் வழிகளில் நீ நடந்து பாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, மூன்று விதமான ஆசீர்வாதங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்கும் போது ஆண்டவராகிய தேவன் நம் எதிராளிகளை தாழ்த்துவார். நாம் கர்த்தருக்கு செவி கொடுக்கும் போது நம்முடைய இப்பகைவர்களை கர்த்தர் அடக்கி போடுவார். நாம் கர்த்தருக்கு செவி கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மை உச்சிதமான கோதுமையினாலே கண்மலையின் தேனினாலே அவர் நம்மை திருப்தியாக்குவார். ஆகவே கவலைப்படாதிருங்கள். இந்த டிசம்பர் மாதத்திலே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் காசோ பணமோ அல்ல, நீங்கள் அறிந்திருக்கிற ஆண்டவராகிய இயேசுவுக்கு செவி கொடுங்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, வேதத்தை இருதயத்திலே பதித்தவர்களாய், அல்லது நீங்கள் சுகஜீவிகளாய், அல்லது கர்த்தருடைய வழிகளிலே நடக்கிற தேவ பிள்ளையாக யாராக இருந்தாலும் கர்த்தருக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே செவி கொடுத்து பாருங்கள். ஆண்டவர் பயமின்றி உங்களை அமைதியாய் வாழச் செய்வார். நாம் தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? நான் உங்களுக்காக ஜெபிக்கும் போது என்னோடு கூட ஜெபியுங்கள். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, அவர்கள் உமக்கு செவி கொடுக்கும்படி நீர் அவர்களோடு கூட பேசினதற்காக நன்றி. அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர்கள் எதிராளிகளால் துன்புறுத்தப்பட்டு மிகவும் நொந்து போன அவர்களை தேற்றுவீராக.
அவர்களை பகைக்கிறவர்கள் அவர்களை ஆண்டவரே ஓயாமல் நிந்தித்துக் கொண்டிருக்கிறதை நீ பார்க்கிறீரே. அவருடைய பகைவர்களை அடக்கி போடுவீராக. இந்த டிசம்பர் மாதத்துல உங்க பிள்ளைகளுடைய கண்ணீரை எல்லாம் கர்த்தர் தொடங்கப்பா. ஆசீர்வதித்து கர்த்தர் மேன்மைப்படுத்துங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஏதோ சாப்பிட்டேன், ஏதோ தூங்கினேன் அப்படி என்கிற நிலையை நீர் உங்க பிள்ளைகளுக்கு மாற்றுங்க. நல்ல போஷாக்கு கொடுங்க. இந்த டிசம்பர் மாதத்துல நல்ல உடைகளை நீங்க கொடுங்க ஆண்டவரே. அவர்களும் ஆண்டவரே கிறிஸ்துமஸ் காலங்களிலே, நியூ இயர் காலங்களிலே கர்த்தரை ஆண்டவரை ஆராதிக்கும்படி அவருடைய சந்தோஷத்தை நீர் உறுதிப்படுத்துவீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் கர்த்தாவே. அவர்களுக்கு எதிர்க்கிற எல்லா சதிகளையும், எதிராக இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் அடக்கி போடுவீராக, தாழ்த்தி போடுவீராக. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.